வணக்கம் மாணவர்களே, இன்று யாப்பில் செய்யுள் உறுப்புகள் பார்க்க போகிறோம். அடி தொடை. அடி சீர்கள் பல அடுத்து நடப்பது அடி எனப்படும். சீர்கள் பல அடுத்து நடப்பது அடி எனப்படும். அடிங்கிறது எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களி நெடிலடி என 5 வகைப்படும். அதில் குறளடி பாருங்கள். நம்ம குறளடினா இங்கே எத்தனை சீர்கள் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அடிதோறும் இரு சீர்களை பெற்று வருவது. அடிதோறும்னா இதில் எத்தனை அடி இருக்குன்னா 1, 2, 3, 4. இந்த 4லேயும் பாருங்கள் 2 சீர்கள் மட்டும்தான் இருக்கும். அதனால் இது எனது குறளடி. நமக்கு குறளடினா குறள், திருக்குறள் தான் வரும். இந்த திருக்குறளில் வந்து 2 அடிகள் இருக்கும், இங்கே 2 சீர்கள் இருக்கும். அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து சிந்தடி. சிந்தடியில் பாருங்கள் மொத்தம் 3 சீர்கள் வரும். அடிதோறும் 3 சீர்கள். சிந்துனாலே எத்தனை எழுத்து இருக்குது? 3 எழுத்து இருக்குது. அப்படின்னா 3 அடின்னு வச்சுக்கோங்க. சிந்து, சிந்துனாலே நம்ம படிப்போம்ல பாடல் தானே. இந்த எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? 3. அப்புறம் 3 சீர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அளவடி. அளவடினா மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? 4 இருக்குன்னு பாருங்கள். 4 இருக்குது. அப்புறம் 4 சீர்கள். எத்தனை சீர்கள்? 4 சீர்களை பெற்றிருந்தால் அடிதோறும் 4 சீர்கள். சரியா? அடுத்து நெடிலடிங்கிறது அடிதோறும் 5 சீர்கள். நெடில் அடி அப்படிங்கிறது இங்கேயும் எழுத்தை பார்த்தா ஒவ்வொரு இதையும் சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த ஒத்த சுழியையும் சேர்த்துக்கோங்க. 1, 2, 3, 4, 5, 5 சீர்களை பெற்றிருக்கோம். சரியா? இப்படி ஏவு வச்சதுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. களி நெடிலடிங்கிறது 6 சீர்கள் இருக்கும். இருக்கிறதுலே அதிகமானது இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா அடிதோறும் 6 அல்லது அதற்கு மேற்பட்ட பல சீர்களை பெற்று வருவதை 6, அதுக்கு மேலே பல 7, 8 இப்படி இருக்கலாம் போல். சரியா? அதை பார்த்துக்கோங்க. இதில் பாருங்கள் 1, 2, 3, 4, 5, 6. இந்த 2 லைனும் சேர்த்து தான் ஒரு அடின்னு சொல்லுதாங்க. அப்புறம் எத்தனை அடி இருக்குது? 2 அடின்னு நம்ம சொல்ல முடியாது. இது 2 சேர்ந்தால் ஒரு அடி. இதில் எத்தனை 6 சீர்கள் இருக்கிறதுனால இது களி நெடிலடி அப்படின்னு சொல்லுதோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 சீர்கள் இருந்தால் அரிச்சீர் களி நெடிலடின்னு சொல்லுவோம். சரியா? 8 சீர்கள் இருந்தால் எண் சீர் களி நெடிலடின்னு சொல்லுவோம். ஆனால் களி நெடிலடி தான். சரியா? அடுத்து தொடை. தொடைங்கிறது எத்தனை வகைப்படும்னா 8 வகைப்படும். எண் வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா மோனை தொடை, எதுகை தொடை, முரண் தொடை, எய்பு தொடை, அளபடை தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை. சரியா? இதில் மோனை தொடையை பார்ப்போம். அதாவது அடிதோறும் முதல் எழுத்து, அதாவது இது ஒரு அடி, இது ரெண்டாவது அடி. சரியா? இது முழுவதும் ஒரு அடி. சரியா? அதாவது வரிகள்னு சொல்லுவோம்ல, இது ஒரு வரி, இது அடுத்த வரி. அதான் அதில் உள்ள முதல் எழுத்து ஒன்றி வருவது, அதான் என்னது? மோனை தொடை. சரியா? அடுத்து பாருங்க எதுகை தொடை. இதில் பாருங்க முதல் அடி, இரண்டாவது அடி, ரெண்டு அடி இருக்கா? இந்த ரெண்டு அடியில் கா, இதுலேயும் கா, பகவான் அகர, இதில் இரண்டாவது எழுத்து ஒன்றி இருக்கா? அதனால் என்ன செய்வோம், இதை எதுகை தொடைன்னு சொல்லுதாங்க. அடுத்து பாருங்க முரண் தொடை. முரண் தொடைனா முதல் அடி, இரண்டாவது அடி, ரெண்டு அடியை நம்ம பார்க்கோம். இங்கே இன்பம்னு வந்திருக்கு, இங்கே என்ன எப்படி வந்திருக்கு? துன்பம்னு வந்திருக்கு. முரண்பட்டு வருதா? இன்பம் துன்பம் முரண்பட்டு வருதுனால இது என்னது? முரண் தொடை. சரியா? இதை வேற மாதிரி எப்படி சொன்னால் அடிமுரண் தொடை அப்படின்னு சொல்லுதோம். சரியா? அடிமுரண் தொடை. அடுத்து பார்த்துங்க ஏய்பு தொடை. ஏய்பு தொடை அப்படிங்கிறது அடிதோறும் இருச்சீர் ஒன்றி வர தொடுப்பது. அடிதோறும் இருச்சீர். சரியா? அடிதோறும் அடி ஏய்பு தொடை எனப்படும். இருச்சீர் அப்படிங்கிறது இங்கே கூடும், இங்கே மூடும். சரியா? இங்கே நாடும் யாடும், இப்படி அடிதோறும் இறுதிச்சீர். சரியா? இறுதிச்சீரு ஒன்று வர. சரியா? ஒன்றி வர கூடும் மூடும் அப்படி வருது பார்த்தீங்களா? இப்படி தொடுப்பது தான் என்னது? ஏய்பு தொடை. சரியா? அளபெடை தொடை. இங்கே அடிதோறும் முதல் சீர் அளபெடுத்து வருவது அடி. அளபெடுத்துனா நமக்கு தெரியும் என்ன அளபடைன்னு நமக்கு தெரியும். இங்கே இன்னிசை அளபடை தான். இதில் பாருங்கள் தூம்னு இருக்கா, இங்கேயும் தூம்னு இருக்குது, அளபெடுத்திருக்கு. சரியா? முதல் அடியிலையும் அளபெடுக்கு, ரெண்டாவது அடியிலையும் அளபெடுத்திருக்கு. அதனால் இது என்னது? அளபடை தொடை அப்படின்னு சொல்லுதோம். சரியா?